அப்பாவுடன் வீட்டை விட்டு வெளியேறுகிறோம். மஹிந்தவின் நிலைப்பாடு தொடர்பில் மகன் நாமல் பகிரங்க அறிவிப்பு. நினைத்ததை முடித்து காட்டிய அனுர. மாலைத்தீவில் இருந்து நாடு திரும்பிய ஜனாதிபதி அனுரவுடன் வந்தோர் செய்த கேவல செயல். யாரென்றும் பாராது உடனடியாக பணியில் இருந்து நீக்கி அதிரடி காட்டிய அனுர. வெளியானது காரணம். பியூமியை தூக்க தயாராகும் அனுர அரசு. இருநூற்றி இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் வரி ஏய்ப்பில் ஈடுபட்டதாக பியூமி கன்சமாலி மீது வழக்கு. திடீர் செல்வந்தர்கள் கடும் பீதியில். யாழ்ப்பாணம் சுற்றுலாவுக்கு வந்த பௌத்த பிக்கு நாகவிகாரையில் சடலமாக மீட்பு. களமிறக்கப்பட்ட போலீசார். நடந்தது என்ன? மஹிந்த சஜித்திடையே சந்திப்பு. பேசு பொருளாகிய புகைப்படம். நீண்ட நாட்களுக்கு பின்னர் வெளியே வந்த மஹிந்த. தமிழர் பகுதியொன்றில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி மற்றும் ரவைகள் மீட்பு. விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம். சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்றும் புதிதாக நான்கு எலும்பு தொகுதிகள் அடையாளம். தோண்டும் இடமெல்லாம் எலும்புகள். நாடு முழுவதும் நடைமுறையாக்கப்பட்டுள்ள புதிய சட்டம். வீதிகளில் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். மர்மங்கள் புதைந்த யாழ் செம்மணி புதைகுழி. கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் அடையாளம் காண பொதுமக்களுக்கு அழைப்பு. மட்டக்களப்பில் திடீரென்று மினி சூறாவளி. தூக்கி வீசப்பட்ட வீட்டின் கூரைகள். வீதிக்கு வந்த மக்கள். அனுராதபுரம் திரப்பனையில் காட்டு யானை தாக்கியதில் ஒரு பெண் உயிரிழந்தார். மேலும் ஒருவர் படுகாயமடைந்தார். வனவிலங்கு பாதுகாப்புத்துறையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் இந்த சம்பவம் வனவிலங்கு அதிகாரிகளின் உதவியின்றி நடந்துள்ளதாகவும் சிசிடிவி காட்சிகளில் துறையுடன் தொடர்பில்லாத ஒருவர் யானைகளை விரட்டும் முயற்சியின் பொழுது அவற்றில் ஒன்று மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதை காட்டுகிறது. துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட நபர் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சென்கூம்ஸ் கீழ்பிரிவு தோட்டத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிக்குள் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் சிறுத்தை ஒன்று புகுந்ததால் பெருமச்ச நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் பொழுது சிறுத்தை நாயொன்றை கவ்விச் செல்லும் காட்சி வீட்டில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த பிரதேசத்தில் உள்ள வீடுகளில் வளர்க்கப்பட்ட ஐந்திற்கும் மேற்பட்ட நாய்களை சிறுத்தைகள் கவ்விச் சென்றுள்ளதாக உள்ளூர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பகுதியில் சிறுத்தைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் மாலைதீவு சென்று திரும்பும் போது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் டியூட்டி ஃப்ரீ வணிக நிலையங்களில் சட்டவிரோதமான முறையில் மதுபான பொருட்களை கொள்வனவு செய்த ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் ஏழு போலீஸ் உத்தியோகத்தர்கள் சேவையிலிருந்து அதிரடியாக இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தற்பொழுது வசித்து வருகின்ற உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாக அவரின் மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அத்துடன் மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ இல்லத்தில் வலுக்கட்டாயமாக தங்கவில்லை என்றும் அரசியல் அமைப்பின் கீழ் வழங்கப்பட்ட உரிமையின்படியே தங்கியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இருப்பினும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள புதிய சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக மாறியதும் மஹிந்த ராஜபக்ஷ குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தை காலி செய்ய தயாராக உள்ளார் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார்.
இருநூற்றி இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் வரி ஏய்ப்பில் ஈடுபட்டதாக பிரபல மொடல் அழகி பியூமி கன்சமாலி மீது வழக்கு தொடரப்பட உள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இவ்வாறு வழக்கு தொடர தீர்மானித்துள்ளது. அவுரா லங்கா நிறுவனத்தின் தலைவர் விரஞ்சித் தாம்புலாகல மற்றும் மொடல் அழகி பியூமி கன்சமாலி ஆகியோர் சுமார் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வரித்தொகையை செலுத்த தவறியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு செலுத்தப்படாத வரிக்கான அபராதம் மற்றும் வட்டி என்பவற்றுடன் வரித்தொகையை அறவீடு செய்யும் நோக்கில் வழக்கு தொடரப்பட உள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேனவிடம் இந்த விடயத்தை தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் அவுராலங்கா தலைவர் பிரஞ்சித் தாம்புகல நூற்று தொன்னூற்றி நான்கு மில்லியன் ரூபாய் வரியை செலுத்த தவறியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் பிரபல மொடல் அழகியும் தொழில் அதிபருமான பியூமி கன்சமாலி இருநூற்றி இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் வரியை செலுத்தவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விவகாரங்கள் தொடர்பில் நீதிமன்றத்தில் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை பிரபல போதைப்பொருள் வர்த்தகரான ஜெயசிங்க ஆராய்ச்சிக்கே கேமந்த எனப்படும் பதல மகத்தாய் என்பவரின் கணக்கில் நூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் பணம் புழங்கியதாக விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. சட்டவிரோத சொத்து குவிப்பு குறித்து விசாரணை பிரிவு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலாவுக்கு வந்த பிக்கு ஒருவர் நேற்று இரவு உறக்கத்துக்கு சென்ற நிலையில் காலை வேளை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பதுளை வீதி பசர பகுதியைச் சேர்ந்த வனபதுலே சரணகர தேரர் வயது எழுபத்தி இரண்டு என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த பிக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சுற்றுலா பயணத்தை மேற்கொண்டு யாழ்ப்பாணம் வந்திருந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் சில இடங்களை சுற்றி பார்த்த பின்னர் நாகவிகாரிக்கு சென்று அங்கு இரவு உறக்கத்துக்கு சென்றார். இந்நிலையில் காலை வேளை அவர் சடலமாக மீட்கப்பட்டார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. முன்னாள் அமைச்சரவை அமைச்சரும் திகாமடுல்ல மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த பி தயாரத்னவின் அஞ்சலி நிகழ்வில் இருவருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் பொழுது இருவரும் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியானது. மேலும் இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆன திகாம்பரம், மனோ கணேசன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு நகர் பிரதேசத்தில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ஒன்றும் மற்றும் ரவைகள், மெகசின் என்பவற்றை நேற்று இரவு விசேட அதிரடிப்படையினர் மீட்டு ஒப்படைத்துள்ளதாக மட்டு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த பண்டார தெரிவித்தார்.
லயன்ஸ் கிளப் வீதியில் உள்ள காணியொன்றில் புதிதாக வீட்டு கட்டுமான பணி இடம்பெற்று வரும் நிலையில் சம்பவ தினமான நேற்று இரவு பத்து மணியளவில் அங்கு மலசல கூடத்திற்கு குழி அமைப்பதற்கான நிலத்தை தோண்டும் பொழுது புதைத்து வைக்கப்பட்ட நிலையில் பொலித்தீன் பையில் சுற்றப்பட்ட நிலையில் துப்பாக்கி இருப்பதைக் கண்டு விசேட அதிரடிப்படையினருக்கு அறிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த விசேட அதிரடிப்படையினர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் ஐம்பது துப்பாக்கி ரவைகள் இரண்டு மெகசின்களை மீட்டனர். இவ்வாறு மீட்கப்பட்ட ஆயுதங்களை ஒப்படைத்து உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இரண்டாவது கட்டத்தின் இருபத்தி ஏழாவது நாள் நேற்று நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இடம்பெற்றது. புதிதாக நான்கு மனித எலும்பு தொகுதிகள் நேற்று அடையாளம் காணப்பட்டுள்ளன. மொத்தமாக இதுவரை நூற்றி இருபத்தி இரண்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்று ஏழு மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இதுவரை மொத்தமாக நூற்றி பன்னிரண்டு மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலுக்குள் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அதிவேக நெடுஞ்சாலைகளில் நேற்றைய தினம் முதல் பின்பக்க ஆசனங்களில் பயணிக்கும் பயணிகள் இருக்கை பட்டிகள் அணிந்து செல்ல வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சு இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்யும் இலகுரக வாகனங்களின் பின் இருக்கை பயணிகளும் இருக்கை பட்டிகளை அணிய வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வீதி பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்தில் இந்த நடைமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென் அதிவேக நெடுஞ்சாலை, கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை, மத்திய அதிவேக நெடுஞ்சாலை உள்ளிட்ட அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் இந்த புதிய நடைமுறை அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இந்த நடைமுறையை மீறும் சாரதிகள் மற்றும் பயணிகளுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு போலீஸ் மற்றும் அதிவேக நெடுஞ்சாலை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. சித்துப்பாத்தி பகுதியில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்கள் என்பவற்றை பொதுமக்களுக்கு காண்பித்து அதன் மூலமாக விசாரணை நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின்படி யாழ்ப்பாணம் ஏனையின் வீதிக்கு அருகிலுள்ள செம்மணி பகுதியின் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நீதிமன்ற கட்டளைக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியின் போது மீட்கப்பட்டுள்ள சான்று பொருட்கள் பொதுமக்களின் அடையாளப்படுத்தலுக்காக காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலை விசாரணை பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி நீதிமன்றத்துக்கு செய்த விண்ணப்பத்துக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அதற்கமைய செம்மணி பிரதேசத்தில் அமைந்துள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்த மயானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை குறித்த உடைகள் மற்றும் பிற பொருட்கள் என்பன காட்சிப்படுத்தப்பட உள்ளன. அவற்றினை பார்வையிட்டு அதிலுள்ள பொருட்களை அடையாளம் காணும் பட்சத்தில் நீதிமன்றத்துக்கு அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அறிவித்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு பகுதியில் திடீரென்று வீசிய மினி சூறாவளியால் வீட்டின் கூரைகள் தூக்கி வீசப்பட்டுள்ளதோடு வீடுகளும் பலத்த சேதமடைந்துள்ளன. மட்டக்களப்பு வவுணத்தீவு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பனையறுப்பான் நவசக்தி விநாயகர் பத்திரகாளியம்மன் ஆலயம் உள்ளிட்ட பகுதிகளில் திடீரென்று இன்று மினி சூறாவளி வீசியது. திடீரென ஏற்பட்ட மினி சூறாவளி காரணமாக கூரைகள் பறந்துள்ள நிலையில் வீடுகள் பலத்த சேதத்துக்குள்ளாகியுள்ளன. மினி சூறாவளி ஆலயத்தில் பலத்த சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆலயத்தின் வெளிப்புறம் இருந்த விக்கிரகங்கள் காற்றால் உடைந்து சிதறியுள்ளன. அத்துடன் ஆலயத்தைச் சூழவுள்ள மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. மேலும் ஆலயத்தைச் சுற்றியுள்ள பகுதிகள் பலத்த சேதமடைந்துள்ளன. அப்பாவுடன் வீட்டை விட்டு வெளியேறுகிறோம். மஹிந்தவின் நிலைப்பாடு தொடர்பில் மகன் நாமல் பகிரங்க அறிவிப்பு. நினைத்ததை முடித்து காட்டிய அனுர. மாலைத்தீவில் இருந்து நாடு திரும்பிய ஜனாதிபதி அனுரவுடன் வந்தோர் செய்த கேவலச் செயல். யாரென்றும் பாராது உடனடியாக பணியில் இருந்து நீக்கி அதிரடி காட்டிய அனுர. வெளியானது காரணம். பியூமியை தூக்க தயாராகும் அனுர அரசு. இருநூற்றி இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் வரி ஏய்ப்பில் ஈடுபட்டதாக பியூமி கன்சமாலி மீது வழக்கு. திடீர் செல்வந்தர்கள் கடும் பீதியில். யாழ்ப்பாணம் சுற்றுலாவுக்கு வந்த பௌத்த பிக்கு நாகவிகாரையில் சடலமாக மீட்பு. களமிறக்கப்பட்ட போலீசார். நடந்தது என்ன? மஹிந்த சஜித்திடையே சந்திப்பு. பேசு பொருளாக்கிய புகைப்படம். நீண்ட நாட்களுக்கு பின்னர் வெளியே வந்த மஹிந்த. தமிழர் பகுதியொன்றில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி மற்றும் ரவைகள் மீட்பு. விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம். சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்றும் புதிதாக நான்கு எலும்பு தொகுதிகள் அடையாளம். தோண்டும் இடமெல்லாம் எலும்புகள். நாடு முழுவதும் நடைமுறையாக்கப்பட்டுள்ள புதிய சட்டம். வீதிகளில் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். மர்மங்கள் புதைந்த யாழ் செம்மணி புதைகுழி. கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் அடையாளம் காண பொதுமக்களுக்கு அழைப்பு. மட்டக்களப்பில் திடீரென்று மினி சூறாவளி. தூக்கி வீசப்பட்ட வீட்டின் கூரைகள். வீதிக்கு வந்த மக்கள்.